கோவை வனச்சரகம் துடியலூர் பிரிவு தடாகம் வடக்கு வனப்பகுதியில் தாயை பிரிந்து பரிதவித்து வந்த ஒரு மாத பெண் யானை குட்டியை கடந்த இருபத்தி நான்காம் தேதி வனத்துறையினர் மீட்டனர். குட்டியை யானை கூட்டத்தில் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். ஆனால் முயற்சி தோல்வியில் முடிந்தது. இதையடுத்து குட்டியை முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானை முகாமிற்கு கொண்டு வந்தனர். புதுவரவாக வந்த குட்டிக்கு சூடம் காட்டி வன ஊழியர்கள் தடபுடல் வரவேற்பு அளித்து கராலுக்கு அழைத்து சென்றனர்.